9 முறை இன்டல் கரெக்ஷன் செய்த ரவீந்திரநாத், பத்திரப்பதிவு துணைத் தலைவர், சேலம். ரவீந்திரநாத் மீது தமிழக அரசு ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை? வணக்கம் அனைவருக்கும். இவர்தான் சேலம் மண்டல பத்திரப்பதிவுத்துறை துணைத் தலைவர். பேரு ரவீந்திரநாத் நாயுடு. நல்லா கேட்டுங்க, நாயுடு. இவர் தென் சென்னை மாவட்ட பதிவாளராக பணியில் இருந்தபோது தாம்பரம், இவர்தான் தாம்பரம் சார்பதிவாளராக இருந்தவர் வெங்கட சுப்பிரமணியன் என்ற ஒரு ஆரிய பிராமணன். நல்லா கேட்டுக்க, ஆரிய பிராமணன். இவர் ஒரு பத்திரத்தில் போலியான பத்திரம் தயார் பண்ணி அதை இண்டெக்ஸில் ஏற்றுறார். அந்த இண்டெக்ஸை மாவட்ட பதிவாளராகிய ரவீந்திரநாத் 9 முறை ஆல்டேஷன் பண்றார் கம்ப்யூட்டர்ல. அப்ப என்ன அது சாஃப்ட்வேரா ஓட்ட சாஃப்ட்வேரா? இந்த சாஃப்ட்வேரை எதுக்கு 500 கோடி ரூபா கொடுத்து தமிழக அரசு வாங்குச்சு? இது என் கேள்வி. 9 முறை இன்டல் கரெக்ஷன் செய்த ரவீந்திரநாத்தை யார் காப்பாற்றியது? சென்னை மண்டல முதல்வராக இருக்கும் சேகர் பாபு, அவரும் நாயுடு, அவர் தான் காப்பாற்றினார். அப்ப இந்த நாயுடுக்குள்ள ஒரு கூட்டணி வச்சுக்கிறாங்க, தெலுங்கருக்குள்ள ஒரு கூட்டணி வச்சிருக்காங்க. எவ்வளவு வேணாலும் சம்பாரிச்சுக்க, எதை வேணாலும் பண்ணிக்க, இது நம்ம நாடு கிடையாது, நம்ம செட்டில் ஆகணும், நம்ம கோடி கோடியா சம்பாதிக்கணும், நம்ம பதவியில உட்காரணும், அதுக்கு என்னென்ன வழி பண்றியோ பண்ணுங்க அப்படிங்கிறது தான் இவங்களுடைய கோட்பாடு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வழக்குல இந்த வெங்கட சுப்பிரமணியம் தலைமறைவு, இதுவரை கைது செய்யப்படவில்லை. இதற்கு மாறாக ஒரு அப்பாவி மாட்டிக்கிட்டான், மணிமொழி. அவனை தூக்கி உள்ள போட்டாங்க. அவனுக்கு ஒரு கன்றாவியும் தெரியாது. ஆனா ரவீந்திரநாத் மட்டும் ஏன் அரெஸ்ட் பண்ணல சொல்லுங்க? ஆக மொத்தம் எத்தனை கோர்ட்டு தீர்ப்பு கொடுத்தாலும் இவங்க மதிக்க மாட்டாங்க. இனிமேல் நீதிமன்றமே நேரடியாக தலையிட்டு நீதி வழங்கினால் மட்டுமே நீதி கிடைக்கும், இல்லை என்றால் கிடைக்காது. மக்களே புரிந்து கொள்ளுங்கள், இது நம்ம மண்ணுக்கான ஆட்சி இல்லை. தெலுங்கர்கள் ஆளுகிறார்கள், அவர்கள் ஒரு கூட்டணி வைத்துக் கொண்டு கொள்ளையடிக்கிறார்கள். இதற்கு முடிவு கட்ட வேண்டும். நன்றி, வணக்கம்.